கீழடியும் அமர்நாத்தும்னு ஒரு சர்ச்சையே ஒரு பெரிய புத்தகமே எழுதலாம் போல இருக்கு. தொடர்ந்து இந்த மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஏன் மத்திய அரசிற்கு அவர் மேல் அப்படி என்னதான் கோபம்?
தனி மனிதராக அவர் மீது கோபம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர் கண்டுபிடித்த உண்மைகளின் மீது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒவ்வாமை இருக்கிறது. அவர் கண்டுபிடித்த உண்மையை ஏற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு வந்து திறந்த மனதோடு அவர்கள் இல்லை. எனவே தான் எட்டு ஆண்டுகளும் ஒரே விதமான நடவடிக்கையை அவர்கள் கையாளுகிறார்கள். முதல் ரெண்டு வருஷம் அவர் தான் வந்து தொல்லியல் அகழாய்வை செய்தார். மூணாவது வருஷம் நீங்கள் அகழாய்வு செய்யாதீங்க, வெளியேறுங்க அப்படின்னாங்க. அவ்வளோ சிறப்பான ஒரு அகழாய்வை செய்தவருக்கு கொடுத்த பரிசு. சரி, வெளியேறுங்கன்னு அவரை கவுகாத்தி அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்து நீங்கள் அகழாய்வு செய்த அந்த உண்மைகளை நீங்கள் ஆய்வறிக்கையை எழுதாதீர்கள் என்று ஸ்ரீலட்சுமி என்ற அதிகாரி ஆய்வறிக்கை எழுத வேண்டும் என்று ஏஎஸ்ஐ உத்தரவிட்டது. அதற்கு எதிர்த்து தான் அவர் வந்து நீதிமன்றத்துக்கு போனார். நான் நடத்தின அகழாய்வை நான் தானே எழுதணும், அப்படி இன்னொரு அதிகாரியை வச்சு நீங்கள் எழுதுவீங்க அப்படின்னு. அதற்கு நீதிமன்றம் தான் அனுமதி கொடுத்து நீங்கள் எழுதுங்கன்னு சொன்னார். அப்படியே அவர்கள் எழுதுவதற்கான உத்தரவு பெறப்பட்ட நிலையிலும் கூட அவர் கோவாவில் இருந்தார். கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் சென்னையில் இருந்தது. நான் சென்னையிலே இருந்து எழுதுவதற்கு எனக்கு வந்து வசதி செய்து தர வேண்டும் என்று நிர்வாக உத்தரவை கோரி அவர் நீதிமன்றத்துக்கு திருப்பி போனார். நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தான் அவர் சென்னை இடமாற்றம் செய்யப்பட்டார். அதற்கு பிறகு எழுதி வந்து ஆய்வறிக்கையை சமர்ப்பித்த பிறகும் வெளியிடலை. அதுக்கு பிறகு மீண்டும் நீதிமன்றத்தில் தலையீடு செய்யப்பட்ட பிறகு நாங்கள் பதினோரு மாதத்தில் வெளியிடுவோம் என்று ஏஎஸ்ஐ சொன்னது. அதற்கு பிறகு வெளியிடலை. நாடாளுமன்றத்தில் நாங்கள் கேட்டோம், விரைவில் வெளியிடுவோம் என்று உறுதிமொழி கொடுத்தது. அதற்கு பிறகு வெளியிடலை. இந்த பின்னணியில் தான் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய உறுதிமொழி குழுவினுடைய நிகழ்வுக்கு முன்னால் எட்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி ஓராம் தேதி அவர் வந்து விளக்கம் கேட்டு கூடுதலான அறிவியல் ஆதாரங்கள் தேவை அப்படின்னு சொல்லி அவர் வந்து விளக்கம் கேட்டு கடிதம் கொடுக்கப்படுகிறது. அப்படி உண்மையிலேயே கூடுதல் அதிகார அறிவியல் ஆதாரம் வேண்டும் என்பது உண்மை என்றால் அவர்கள் அந்த கருத்தை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கலாம், அவர்கள் அந்த கருத்தை நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கலாம். அப்பெல்லாம் சொல்லாமல் நாங்கள் பத்து மாதத்தில் வெளியிடுவோம், பதினோரு மாதத்தில் வெளியிடுவோம், வேகமாக வெளியிடுவோம் என்று சொல்லிவிட்டு கடைசியில் வேறு வழியே இல்லாத பொழுது வந்து வந்து கூடுதல் அறிவியல் ஆதாரம் வேண்டும் என்று சொ சொல்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக கடந்த இருபது நாட்களாக தமிழ்நாட்டின் மிக மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக கீழடி அகழாய்வு அறிக்கை சார்ந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முக்கியமான அறிவியலாளர்கள், தொல்லியலாளர்கள், மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சியின் தலைவர்கள் அனைவரும் ஏறக்குறைய இது சம்பந்தமாக கருத்து சொல்லி இது வந்து அப்பட்டமான ஒரு அநீதி என்பதை சொன்ன பிறகும் இன்றைக்கு மீண்டும் அவர் பணியிட மாற்றம் செய்யப்படுகிறார், ஆவணப்படுத்தல் பிரிவுக்கு மாற்றப்படுகிறார், அநேகமாக யாருமே இல்லாத ஒரு துறைக்கு மாற்றப்படுகிறார். இதன் மூலம் அவர் சொல்லுகிற உண்மை என்னவென்றால், தமிழ்நாட்டுக்கும் தென்னிந்தியாவுக்கும் சொல்லுகிற உண்மை, நாங்கள் எங்களது கருத்துக்கு இசைவான ஒன்றைத்தான் முன்னெடுத்து செல்வோம். எங்கள் கருத்துக்கு இசைவாக ஒன்று, ஒரு கண்டுபிடிப்போ ஒரு அதிகாரியினுடைய செயல்பாடோ ஒரு உண்மையோ இருந்தால் அதை அவ்வளவு எளிதில் நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம் என்பதைத்தான் அவர்கள் தங்களது தொடர் நடவடிக்கையின் மூலமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.